ஹலோ வீவாஸ், நவம்பர் முப்பதாம் தேதி அபூர்வமான அமாவாசையானது வரப்போகிறது. இந்த அமாவாசைக்கு பிறகு ஜோதிட ரீதியாக சில முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றங்களும் அடுத்தடுத்து ஏற்பட போகிறது. பொதுவாகவே ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது கிரகங்களுடைய இடமாற்றங்களானது ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதர்களுடைய வாழ்க்கையிலையுமே சில தாக்கத்தை ஏற்படுத்த கொடுங்க. அந்த வகையில தான் இனி வரப்போகின்ற இந்த ஒரு அமாவாசைக்கு பிறகு பல முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றங்களானது ஏற்பட்டு ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதர்களுடைய வாழ்க்கையிலையுமே சில தாக்கத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில அமையலாங்க. அது சிலருக்கு சாதகமாக இருக்கும், சிலருக்கு பாதகமான முறையிலையும் அமையலாங்க. அந்த வகையில தான் பன்னிரெண்டு ராசிக்காரர்கள்ல இந்த குறிப்பிட்ட ஐந்து ராசிக்காரர்களுக்கு அமாவாசைக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நல்லதானது நடக்கக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது சாதகமான முறையில அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. எனவே அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய அந்த ஐந்து ராசிக்காரர்கள்ல உங்களுடைய ராசியும் இருக்கா அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முப்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை அன்று தான் இந்த முறை அமாவாசையானது வரப்போகிறது. அதாவது இந்த நவம்பர் மாதத்திலேயே இரண்டாவது முறையாக வரக்கூடிய அபூர்வமான அமாவாசையாகவும் பார்த்தீங்கன்னா இந்த அமாவாசையானது அமைஞ்சிருக்குங்க. இந்த அமாவாசைக்கு பிறகுதான் பார்க்கும்போது ஜோதிட சாஸ்திரத்தின்படி அமாவாசைக்கு பிறகு இந்த டிசம்பர் மாதத்துல பல முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றங்களானது அடுத்தடுத்து ஏற்பட போகிறது. இதன் விளைவாக தான் பார்த்தீங்கன்னா மேசராசி, சிம்ம ராசி, கன்னி ராசி, துலாம் ராசி மற்றும் மீனராசி இந்த ஐந்து ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா அதிகப்படியான நன்மைகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. எனவே இந்த ஐந்து ராசியில உங்களுடைய ராசியும் இருந்தா கமெண்ட்ல உங்களுடைய ராசி நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறதையும் ஷேர் பண்ணுங்க. மேசராசி நேயர்களே, மேசராசி அன்பர்களுக்கு இந்த ஒரு அமாவாசைக்கு பிறகு பார்க்கும்போது உங்களுக்கு நிலைமையானது ரொம்பவே சாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது இந்த டிசம்பர் மாதம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா நீண்ட காலமாகவே நிலுவையில இருந்து வந்த வேலைகளை நல்லபடியாக முடித்து அதன் மூலமாக வெற்றியை பார்க்கக்கூடிய வகையில மேசராசி நேயர்களுக்கு சூழ்நிலைகளானது சாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. வேலை ரீதியாக நல்ல ஒரு மாற்றம் ஏற்படுவதன் மூலமாக அதன் மூலமாக நல்ல வருமானமும் அதிகரிக்க ஆரம்பிக்குங்க. இதன் மூலமாக கடந்த காலங்களில் வாங்கி இருந்த கடன் பாக்கிகள் அனைத்தையுமே பார்த்தீங்கன்னா நீங்க வந்து அடைத்து விடுவீர்கள். அதே போல யாருக்காவது கடன் கொடுத்திருந்தாலும் அந்த பணமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லபடியாக கைக்கு வந்து சேருங்க. ஏன்னா சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா இனி இந்த பணம் நம்முடைய கைக்கு வராமலேயே இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான சில யோசனைகளானது இருந்திருக்கும். ஒரு கட்டத்தில் நீங்க முடிவுமே பண்ணியிருப்பீங்க, சரி இந்த காசு நமக்கு வராது, கோவிலுடைய உண்டியல்ல போட்டதா நம்ம நினைச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மன விரக்தியில பார்த்தீங்கன்னா நீங்க போயிருப்பீங்க. ஸோ அப்படிப்பட்ட பணமானது மீண்டும் மேசராசி நேயர்களுடைய கைக்கு வருவதன் மூலமாக ரொம்பவே பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியில இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் உங்களுடைய தன்னம்பிக்கையும் சுயமரியாதையும் உயரக்கூடிய வகையில சிறப்பாக பார்த்தீங்கன்னா வெளி வட்டாரங்கள்ல நீங்க நடந்து கொள்வீர்கள் என்று சொல்லலாங்க.
குடும்பத்துல ரொம்ப நாட்களாகவே எதிர்பார்த்து காத்து இருந்த சுப நிகழ்ச்சிகளானது நடக்கலாங்க. அதே போல வீட்டில் இருக்கக்கூடியவர்களுடைய தேவைகளை புரிந்து கொண்டு அந்த தேவைகளையும் நிறைவேற்றி வைப்பீர்கள். இதன் மூலமாகவும் மேசராசி நேயர்கள் ரொம்பவே பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியில இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாங்க. நீண்ட காலமாகவே இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே நீங்க ஆரம்பிக்கும். உடல் ஆரோக்கிய ரீதியாகவும் நல்ல முன்னேற்றகரமான சூழலானது இருக்குங்க. கடந்த காலத்துல ஆரோக்கிய ரீதியாக ஏற்பட்டு இருந்த சின்ன சின்ன தொந்தரவுகளுமே நீங்க ஆரம்பிக்குங்க. மேலும் பார்த்தீங்கன்னா மனைவியுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழலானது அமைய கொடுங்க. அதே போல வீடுகளில் ரொம்ப நாட்களாகவே எதிர்பார்த்து காத்து இருந்த சுப நிகழ்ச்சியான குழந்தை பாக்கியமானது கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. படித்து முடித்த உங்களுடைய பிள்ளைகளுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மனதிற்கு பிடித்தமான வேலை வாய்ப்பானது கிடைக்க கொடுங்க. இதை பார்த்து நீங்களுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே மன மகிழ்ச்சியில இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாங்க. மொத்தத்துல மேசராசி நேயர்களுக்கு ரொம்ப நாட்களுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லதானது முழுமையாக இந்த அமாவாசைக்கு பிறகு நடக்க ஆரம்பிக்க போகிறது என்றே சொல்லலாங்க. சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி அன்பர்களுக்கு பார்க்கும்போது இந்த அமாவாசைக்கு பிறகு இந்த டிசம்பர் காலம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா நீண்ட காலமாகவே எதிர்பார்த்த வேலைகளானது நல்லபடியாக நிறைவேறி முடியக்கூடிய வகையில சாதகமாக அமைய போகிறது. அது எந்த விஷயமாக இருந்தாலும் சரிங்க, தொழில் சார்ந்த விஷயமாக இருந்தாலும் சரி, குடும்பத்துல ஏதாவது ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு இருந்தாலும் சரிங்க, அது ஏதாவது தடங்களாக இருந்து கொண்டே இருந்தா அது எல்லாமே தடங்களை தாண்டி நீங்க எதிர்பார்த்த விஷயமானது நல்லபடியாக நடந்து முடியக்கூடிய வகையில இந்த அமாவாசைக்கு பிறகு உங்களுக்கு சூழ்நிலைகளானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. வெளியில கொடுத்து இருந்த நிலுவை தொகை எல்லாமே கைக்கு வந்து சேருங்க. இதன் மூலமாகவும் மகிழ்ச்சியில இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாங்க. ஆரோக்கியத்துல ஓரளவுக்கு முன்னேற்றகரமான சூழலானது ஏற்பட ஆரம்பிக்குங்க. தொழில் செய்யக்கூடிய இடத்துல பாத்தீங்கன்னா நல்ல லாபமானது இப்போது கிடைக்கக்கூடிய வகையில உங்களுக்கு நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. நீங்க எதிர்பார்க்காத வகையில நல்ல லாபமானது கிடைக்கக்கூடிய வகையிலையும் சிம்மராசி நேயர்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. மொத்தத்துல சிம்மராசி நேயர்களுக்கு குடும்ப வாழ்க்கையும் சரி, அவங்களுடைய தொழில் சார்ந்த வாழ்க்கையும் சரிங்க, நீங்க எதிர்பார்த்ததை விட சிறப்பானதாகவே இருக்கக்கூடிய வகையில இனி வரப்போகின்ற நாட்களானது உங்களுக்கு சாதகமான முறையில அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. கன்னிராசி நேயர்களே, கன்னிராசி நேயர்களுக்கு பார்க்கும்போது இந்த அமாவாசைக்கு பிறகு டிசம்பர்ல பல நல்ல செய்திகளை கேட்கக்கூடிய வாய்ப்புகளானது உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. ரொம்ப நாட்களாகவே பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில நிறைய தொந்தரவுகளானது இருந்து கொண்டே இருக்கிறது. குறிப்பிட்டு சொல்லணும்னா ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல ரொம்பவே பிரச்சனைகளை அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. மருத்துவ செலவுகளானது ஒரு பக்கம் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. வரவுக்கு மீறிய மருத்துவ செலவுகளை நீங்க இப்போது செஞ்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லலாங்க. இப்படிப்பட்ட கன்னிராசி நேயர்களுக்கு தான் தற்போது பார்த்தீங்கன்னா இந்த வரப்போகின்ற நாட்கள்ல ஓரளவுக்கு நல்ல மாற்றமானது ஏற்பட போகிறது. அதே போல ஒரு சில சுப நிகழ்ச்சிகள் நடக்காதா அப்படின்னு ஏங்கிக் கொண்டு இருந்த கன்னிராசி நேயர்களுக்கு அந்த நல்ல செய்தியை கேட்கக்கூடிய வாய்ப்பானது தற்போது கிடைக்க போகுது அப்படின்னே சொல்லலாங்க.
அமாவாசைக்கு பிறகு ரொம்பவே நேரமானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. தொழில், குடும்பம் இல்லைனா உறவினர்கள் மூலமாக அவர்களுக்கு நல்ல செய்திகளானது கிடைக்கலாம். கடின உழைப்பிற்கான நல்ல ஒரு பலனை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில கன்னிராசி நேயர்களுக்கு சூழ்நிலைகளானது சாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. இத்தனை நாட்களாக நீங்க உழைத்த உழைப்புக்கு ஏற்ப ஒரு அங்கீகாரமானது இனி வரப்போகின்ற நாட்கள்ல உங்களுக்கு சாதகமாக கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. அதன் மூலமாக ரொம்பவே மகிழ்ச்சிகரமான சூழ்நிலையில இருப்பீர்கள் என்றே சொல்லலாம். துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு பார்க்கும்போது இந்த அமாவாசைக்கு பிறகு டிசம்பர்ல கடின உழைப்பிற்கான ஒரு முழுமையான அங்கீகாரத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. ரொம்ப நாட்களாகவே தொழில் செய்யக்கூடிய இடத்துல என்னுடைய உழைப்புக்கு ஏற்ப ஒரு சம்பள ரீதியான முன்னேற்றமே எனக்கு கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு ஏங்கி கொண்டு வருத்தப்பட்டுட்டு இருந்த துலாம் ராசி நேயர்களுக்கு தான் தற்போது இந்த ஒரு நிலையானது மாறி நீங்க எதிர்பார்த்த உங்களுடைய உழைப்பிற்கு ஏற்ப ஒரு நல்ல பதவி உயர்வும் சம்பள உயர்வும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளானது அமைஞ்சிருக்குங்க. பணிபுரியக்கூடிய இடத்துல பதவி உயர்வானது கிடைக்க கொடுங்க. ஊதிய உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகளுமே சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. இதன் மூலமாக நினை நீங்க நினைத்த பொருட்களை வாங்கி கொள்ளக்கூடிய வகையில சூழ்நிலைகள் அமைஞ்சிருக்குங்க. குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழல் இருக்கும். அவங்களுடைய தேவைகளை நீங்க பூர்த்தி செய்து வைப்பீர்கள். இதன் மூலமாக குடும்பங்கள்ல மகிழ்ச்சியான சூழ்நிலைக்கு பஞ்சம் இருக்காது அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல ஆரோக்கிய ரீதியாகவும் நல்ல ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் ஏற்படக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது சாதகமான முறையில அமைஞ்சிருக்குங்க. மேலும் நீங்க ரொம்ப நாட்களாகவே எதிர்பார்த்து காத்து இருந்த சில சுபமான விஷயங்களுமே பார்த்தீங்கன்னா இனி வரப்போகின்ற இந்த அமாவாசைக்கு பிறகு இந்த டிசம்பர் மாதத்துல உங்களுக்கு நடக்கக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது சாதகமான முறையில அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. மொத்தத்துல துலாம் ராசி நேயர்களுக்கு நீங்க எதிர்பார்க்காத அளவுல ஒரு நல்ல மாற்றமும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில இந்த அமாவாசைக்கு பிறகு கிரகங்களுடைய அமைப்பானது உங்களுக்கு சாதகமான முறையில அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. ரொம்ப நாட்களுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இனி வரப்போகின்ற இந்த டிசம்பர் மாதத்துல மகிழ்ச்சியான சூழ்நிலையில முழுமையாக பார்த்தீங்கன்னா இருப்பீர்கள். மீனராசி நேயர்களே, மீனராசி நேயர்களுக்கு அமாவாசைக்கு பிறகு வாழ்க்கையில நினைத்ததை அடைய போராடக்கூடிய காலமாக அமையாமல் இதுவரை பாடுபட்ட அனைத்து கடின உழைப்பிற்குமே சிறந்த பலன் கிடைக்கக்கூடிய சாதகமான சூழ்நிலையானது அமைஞ்சிருக்குங்க. அதாவது ரொம்ப நாட்களுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நல்லதானது உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. ஏன்னா உங்களுக்கு ஏழரை சனியுடைய விரய சனி காலகட்டமாக இருப்பதால எதையுமே போராடி தான் பெற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு இக்கட்டமான சூழ்நிலையில இருந்து கொண்டே இருந்தது. ஒரு பக்கம் நிறைய வீண் விரய செலவுகளும் ஏற்பட்டு கொண்டு இருந்தது. இது எல்லாமே நீங்கி உங்களுடைய கடின உழைப்புக்கு ஏற்ப ஒரு முழுமையான அங்கீகாரத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமாகவே இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு அமைய போகிறது. வருமானம் அதிகரித்து புதிய முதலீடுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகளுமே உருவாகக்கூடிய வகையில உங்களுக்கு மீனராசி நேயர்களுக்கு நேரமானது சாதகமான முறையில அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க.
மொத்தத்தில் பார்க்கும்போது இந்த ஒரு அசுர அமாவாசைக்கு பிறகு இந்த டிசம்பர் மாதத்தில் பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய வகையில் கன்னிராசி, மேசராசி, துலாம் ராசி, சிம்மராசி மற்றும் மீனராசி இந்த ஐந்து ராசிக்காரர்களுக்குமே நிலைமையானது தற்போது ரொம்பவே சாதகமாக இருக்கு. நல்லபடியாக பயன்படுத்திக்கோங்க, இன்னுமே முன்னேற்றம் ஏற்படும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.